இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம காலை டிஃபன் தாங்க பார்க்க போகிறோம். காலை டிஃபனுக்கு நான் வந்து எப்போவுமே இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி. அதுக்கு பதில் இன்றைக்கி பார்த்திங்கன்னா கோதுமை ரவா எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு இட்லி தாங்க பண்ண போகிறேன். நம்ம வந்து இதில் வந்து உப்புமா, கிச்சடி, பொங்கல் எல்லாம் பண்ணுவோம். இப்போ நம்ம இட்லி பண்ணிக்கலாம். இதுக்கு மெயினாக தேவையானது வந்து நான் அரை கப்பு கோதுமை ரவா சன்னமாக எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து தயிர் தேவை, உப்பு, கொஞ்சம் ஆப்ப சோடா. உடனே பண்ணுறதுனா நம்ம ஆப்ப சோடா போட்டுக்கணுங்க. இப்போ நம்ம நைட்டு பண்ணுறீங்கன்னா காலையில் கரைச்சி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆப்ப சோடா சேர்க்காதீங்க. ஒரு கடாய் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சு அந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அது கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வறுத்தெடுத்துக்கோங்க. அது நல்லா வறுபடட்டும். நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா சுடணுங்க, அந்த அளவு வறுக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துட்டு நம்ம கொட்டிடலாம். இப்போ கோதுமை ரவா வறுப்பட்டு எடுத்து நெய் வேண்டாம்னா அதை எடுத்துடுங்க, ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெய் ஒரு அரை ஸ்பூன் விடுறேன். இதை நல்லா காயட்டும். நெய் காஞ்சிடுத்து. நெய் வேண்டாம்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. என்ன வெஜிடபிள்ஸ் வேணால் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வெஜிடபிள்ஸ் கேரட் நேற்று தான் வச்சுட்டேன், காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், அப்புறம் முந்திரி பருப்பு, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போது கோதுமை ரவாவில் நம்ம தாளிச்சதெல்லாம் கொட்டிக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது முழுகிற அளவு தயிர் விட்டுக்கோங்க. தயிர் விட்டுருக்கேன். ஆப்ப சோடா அரை ஸ்பூன். நான் சொன்ன மாதிரி நீங்கள் க முதலே கரைச்சி வச்சுக்கிறதுனா ஆப்ப சோடா தேவைப்படாது. இப்போ ஆப்ப சோடா சேர்த்தாச்சு. இப்போது இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் விட்டுருங்க, அது அப்படியே இருக்கட்டும். நல்ல டேஸ்டியாக இருக்குங்க. அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் லைட்டாக அந்த உப்பு கரையிறதுக்கு லைட்டாக தண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு மூலையில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், தயாராகிடுச்சு. இப்போது இதில் வந்து தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லைன்னா நீங்கள் பால் கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த இட்லி மாவு பதத்துக்கு ரொம்ப தண்ணியாக கரைச்சிட வேண்டாம். இந்த இட்லி மாவு பதத்துக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இட்லி மாவு பதத்துக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போது இட்லி பானையை காய வச்சுருக்கேன். அது கொஞ்சம் காஞ்சோன்னா, தண்ணி கொதி வந்தோன்னே நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஊற்றி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா தழைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம ஊற்றிக்கலாம். இப்போது வேகட்டும். ஒரு பத்து நிமிஷமாவது ஆகும். நல்லா வேகட்டும், பார்க்கலாம். வெந்துடுத்தாலும் நம்ம கையை வச்சோம் இல்லாட்டினா ஒரு கத்தி வச்சு பாருங்கள், ஒட்டாமல் வருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா சூடாக சூடாக நமக்கு ரெடி ஆகிடுது. கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தால் இதில் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம வீடியோக்காக டக்குன்னு எடுக்கிறோம் இல்லைங்களா? அவ்வளோதான், சூப்பராக கோதுமையில் ரவா இட்லி பண்ணியாச்சு. கோதுமை ரவா இட்லி பண்ணியாச்சு. இது நல்லா சுகர் கண்ட்ரோல் பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அந்த உளுந்து சேர்த்து அந்த அரிசி சேர்த்த இதை செய்யாமல் இந்த மாதிரி ஒன்று பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து பிட்டு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கோதுமை ரவா இட்லி.